அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, தவ்ஹீத் என்கின்ற ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கக்கூடிய கொள்கை சொந்தங்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இறைவனுடைய இந்த தூய மார்க்கத்தினை அப்பழுக்கில்லாத விதத்திலே ஏற்றுக்கொண்டு இந்த தௌஹீது அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து வருகின்றோம். பொன்னான குர்ஆன் ஹதீஸை இரு கண்ணாக கொண்டு இந்த இரண்டும் தான் இஸ்லாத்தின் அடிப்படை என்பதை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நம்பியவர்களாக இந்த கொள்கையிலே நாம் பயணிக்கின்றோம். முன்னோர்களுடைய கருத்து என்றோ, பெரியார்களுடைய கருத்து என்றோ, பல மார்க்க அறிஞர்களுடைய கருத்து என்றோ எதையும் நாம் மார்க்கமாக ஏற்றுக்கொள்வது கிடையாது. எத்தகைய எதிர்ப்புகள் வந்தபோதும் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய பாதையில் தான் பயணிப்போம் என்கின்ற நெஞ்சுரத்தோடு உறுதியோடு நாம் இந்த கொள்கையிலே பயணித்து வருகின்றோம். ஒரு காலத்திலே தமிழகத்திலே நிலவி வந்த இணை கற்பித்தல், மார்க்கத்திலே இல்லாத புதுமையான காரியங்கள் இவை அனைத்தையும் நம்முடைய பிரச்சாரங்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் மட்டுப்படுத்தி இருக்கின்றோம். அந்த வழிகேடுகளை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம். நாம் எல்லாம் ஒரு காலத்திலே இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களிலே தான் நாம் இருந்து வந்தோம். தர்காக்களுக்கெல்லாம் போன மக்கள் தான் நம்மெல்லாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பேரருளால் தான் நாம் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த கொள்கையை நோக்கி வந்தோம். நாம் எப்படி இவ்வாறு ஈர்க்கப்பட்டு ஒரு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு நேர்வழியை நோக்கி வந்தோமோ, அதே போல பிற மக்களையும் சத்தியத்தை நோக்கி அழைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் தான் பல அழைப்பு பணிகளை கால சூழ்நிலைக்கு ஏற்ப தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற இந்த அமைப்பு முன்னெடுப்பதை கொள்கை சொந்தங்களாகிய நீங்கள் அனைவருமே அறிவீர்கள். தற்போது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய பத்து மாத செயல் திட்டமாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற பிரச்சாரம் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதிலே கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்திலே இப்ராஹீம் நபியின் இளமை பருவம் என்கின்ற தலைப்பு மக்களிடத்திலே வெகுவாக சென்றடைந்திருக்கிறது. குறிப்பாக குடி மற்றும் போதைக்கு எதிரான பேரணிகள் தமிழகம் எங்கும் பல இடங்களிலே நடந்து ஒரு பெரிய எழுச்சியை, ஒரு புரட்சியை தமிழகத்திலே ஏற்படுத்தி இருப்பதையும் நாம் இப்போது நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தினுடைய செயல் திட்டமாக, இந்த செப்டம்பர் மாதத்துடைய செயல் திட்டமாக இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹீம் நபி என்கின்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகச்சிறந்த இறைத்தூதர் என்பதை நாம் அறிவோம். அவர்களுடைய ஈமான் வலுவான ஒரு ஈமான்.
அவர்களுடைய ஏகத்துவம் அது அசைக்க முடியாத ஒரு ஏகத்துவமாக இருந்தது. கொள்கையை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு சிறிய சிறிய குறைபாடுகளுக்கு கூட இடமில்லாமல், சின்ன பிசகளுக்கு கூட இடமில்லாமல் ஏகத்துவத்தை பற்றி பிடித்து கொண்ட ஒரு இறை தூதர் யார் என்றால் அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். அவர்களை பற்றி இறைவன் சொல்லும் போது வமா கான மினல் முஷ்ரிக்கீன், அவர் இணை வைத்தவராக இருந்ததே இல்லை என்றே குறிப்பிடுகின்றான். இணை வைப்புக்கு இப்ராஹிம் நபியிடத்தில் வேலையே கிடையாது. அவர் பின்பற்றிய கொள்கை தூய பரிசுத்தமான ஏகத்துவ கொள்கை தான். அது மட்டுமல்லாமல் தான் ஒரு ஏகத்துவ கொள்கையிலே இருக்கிறோம், ஏகத்துவத்தை பின்பற்றுகிறோம் என்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் அசத்தியத்தில் இருந்த மக்களை சத்தியத்தை நோக்கி அழைக்கக்கூடிய அந்த அழைப்பு பணியை இப்ராஹிம் நபி மேற்கொண்டார்கள். அதாவது இணை வைப்பை வேறறுக்கக்கூடிய ஷிர்க்கை, இணை வைப்பை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறியக்கூடிய உன்னத பணியை உத்தமர் இப்ராஹிம் நபி அவர்கள் சிறப்பாக மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்ராஹிம் நபி அவர்களை இந்த செயல் திட்டத்திலே நாம் முன்மாதிரியாக வைத்திருக்கின்றோம். அப்ப இந்த பத்து மாத செயல் திட்டத்தில் இந்த மாதத்திற்குரிய தலைப்பு இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹிம் நபி என்பதை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அப்ப அதை அடிப்படையாக கொண்டு நாம் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலே இந்த மாதம், இப்போது சஃபர் மாதத்திலே நாம் இருக்கிறோம், ரபியுல் அவ்வல் மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே ரபியுல் அவ்வல் மாதத்திலே சுபஹான மௌலுது என்கின்ற பெயரிலே சில வணக்கங்களை முஸ்லிம்கள் செய்து வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையிலே இந்த மௌலுதுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த இஸ்லாத்திலே, நமக்கு வேதமாக தரப்பட்ட குர்ஆனிலே, நபிகளாருக்கு அருளப்பட்ட அந்த நபித்துவத்திலே மௌலிது என்கின்ற ஒரு வணக்கத்தை அவர்கள் நமக்கு சொல்லவே இல்லை. எந்த ஒன்று நமக்கு வணக்கமாக ஆக முடியும்? அல்லாஹ்வும் தூதரும் காட்டிய ஒன்றுதானே வணக்கமாக ஆக முடியும். அவர்கள் காட்டித்தராத ஒன்று வணக்கமாக கண்டிப்பாக ஆக முடியாது. ஆனால் இந்த சுபஹான மௌலிது என்ற ஒன்றை அதை ஒரு பெரிய வணக்கமாக, அதுக்கு ரொம்ப மெனக்கிட்டு பல லட்சங்களை செலவு செய்து பல மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலே சாப்பாடுகளை எல்லாம் ஏற்பாடு செய்து இதை ஏதோ ஒரு நன்மையான காரியத்தை போல நினைத்து கொண்டு இன்று முஸ்லிம்களிலே சிலர் அறியாமையின் காரணத்தினால் இந்த சுபஹான மௌலுதை ஓதி வருகின்றார்கள். ஆனால் இந்த சுபஹான மௌலுது என்பது ஒரு இணை கற்பிக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. அதை நம்ம எப்படி சொல்கின்றோம்? அந்த சுபஹான மௌலுதில இடம்பெறக்கூடிய வாசகங்கள், அதாவது நபிகள் நாயகத்தை நாங்கள் புகழ்கிறோம் என்பதுதான் மௌலுதினுடைய அடிப்படையாக அவர்கள் சொல்லுகிறார்கள். புகழ்கிறோம் அப்படிங்கிற பேரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அளவுக்கு உயர்த்தக்கூடிய நச்சு பொருள் கொண்ட அந்த வார்த்தைகள் சுபஹான மௌலுதிலே ஆங்காங்கே நிறைய இடங்களில் நம்ம பார்க்க முடிகின்றது.
எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பவரே, அந்த கஃபாருல் ஹத்தாயா என்கிறார்கள். எங்கள் பாவத்தை மன்னிப்பது நீங்கள் அன்றோ என்று சொல்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கு யா முபுரி சகாமி, அதாவது நோயை நீக்குபவரே உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். இது மாதிரியாக, அதாவது அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருப்பதாக சித்தரிக்கக்கூடிய சில வார்த்தைகள் இந்த மௌலிதுகளிலே நிறைந்து காணப்படுகின்றன. யார் இந்த மௌலிதை ஓதுகிறாரோ அவர் இணை கற்பிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்து விடுகின்றார். ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் சொல்வது என்ன? இறைவனுக்கு நிகராக நாம் யாரையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இறைவனுக்கு நிகராக நபிகள் நாயகத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அது இணை வைப்பு தான் என்பதை முஸ்லிம்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று சில முஸ்லிம்கள் இது பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் இந்த சுபான மௌலுது என்ற பெயரிலே ரொம்ப மெனக்கிட்டு இந்த வணக்கங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நம்முடைய நெருங்கிய உறவுக்காரர்கள் இந்த மௌலுது போன்ற வழிகேடுகளை செய்கின்றார்கள். நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இந்த மௌலுதுகளை ஓதுகிறார்கள். நாம் அறிந்த மக்கள், நமக்கு பரிச்சயமான பல சகோதர சகோதரிகளும் கூட இந்த மௌலுது போன்ற வணக்கங்களை செய்து வருகின்றார்கள். நாம் வாழுகிற பகுதியிலே, நமது மஹல்லாக்களிலே பலரும் இந்த மௌலுது விஷயங்களை ஓதி நன்மை என்று நினைத்து அவர்கள் ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது மாதிரியான மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை கொள்கை சொந்தங்களாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் அறியாமல் செய்கின்றார்கள், அது தப்புன்னு அவங்களுக்கு தெரியாது. அது நன்மை என்று நினைத்துக் கொண்டுதான் அந்த மக்கள் அதை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த சமுதாய மக்களுக்கு விழிப்புணர்வு காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவேதான் இந்த இணை வைப்பை வேரறுத்த இப்ராஹீம் நபி என்கின்ற இந்த தலைப்பிலே மிக மிக முக்கியமாக இந்த சுபான மௌலுதுக்கு எதிரான பிரச்சாரங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதிலே முதல் பதினைந்து தினங்கள் செப்டம்பர் மாதத்தினுடைய ஒன்றாம் தேதியிலே இருந்து செப்டம்பர் மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வரைக்கும் மௌலிதுக்கு எதிரான பிரச்சாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சாரங்களை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம்? நம்முடைய மாநில தலைமையின் சார்பிலே இதற்கென்று சில நோட்டீஸ்களை நம்ம தயார் செஞ்சு கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே அந்த நோட்டீஸ்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போதும் கூட மீண்டும் உங்களுக்கு நம்ம அதை அனுப்பி வைக்க இருக்கிறோம். அதில் இந்த இணை வைப்பை வேறறுத்த இப்ராஹீம் நபி என்கின்ற பிரசுரமும் நீங்க விநியோகம் செய்யலாம். அப்ப இந்த பிரசுரங்களை உங்களுடைய பகுதிகளிலே கொள்கை சொந்தங்களாகிய நீங்கள் ரொம்ப கவனமாக இதை கேட்க வேண்டும். உங்களுடைய பகுதிகளிலே அதிகமான பிரசுரங்களை நீங்கள் அடித்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் இந்த பிரசுரங்களை கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். இந்த நோட்டீஸ் என்பது ஒவ்வொரு வீடுகளிலையும் இருக்கணும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய இந்த பிரச்சாரம் என்பது நமது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய வீடுகளையும் சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நோட்டீஸ்களை நாம் பல ஆயிரம் காப்பிகளை நீங்கள் அடிக்கணும். அடித்துக்கொண்டு அதை அப்படியே வச்சிடக்கூடாது. அதை முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு சென்று ஒவ்வொரு வீடாக அதை நீங்கள் விநியோகம் செய்ய வேண்டும். அப்ப அதை படிக்கக்கூடிய மக்களுக்கு இறைவன் நாடினால் நேர்வழி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றது. அதுக்குரிய ஆதாரங்களோடு தான் நாம் அந்த நோட்டீஸை தயார் செய்து கொடுத்திருக்கின்றோம். எனவே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கலாம். அதே போல நம்முடைய ஜமாத்துடைய கிளை பல இடங்கள்ல தமிழகத்தில் இருக்கிறது. எல்லா மாவட்டங்கள்லையும் நம்முடைய ஜமாத்து செயல்படுகிறது. பரவலாக எல்லா இடங்களையும் நம்முடைய கிளைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அந்த கிளைகளிலே தெருமுனை கூட்டங்கள் வாயிலாக, மார்க்க விளக்க கூட்டங்களின் வாயிலாக இந்த பிரச்சாரத்தை நீங்கள் முன்னெடுக்கலாம். எந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம்? சுபஹான மௌலுது என்பது ஒரு வழிகேடு, அது இஸ்லாத்துல கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இந்த மௌலுது என்பது கிடையாது என்பதை ஒரு அழகிய முறையிலே ஆதாரங்களோடு மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய பிரச்சார கூட்டங்களை, பொதுக்கூட்டங்களை, தெருமுனை கூட்டங்களை, மார்க்க விளக்க கூட்டங்களை நீங்கள் நடத்துவதற்கு முன்வர வேண்டும். ஏனென்றால் இன்னும் நிறைய மக்கள் வழிகேட்டிலே தான் இருக்கிறாங்க. நிறைய மக்கள் இன்றைக்கு நம்ம ஏகத்துவத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் கூட அதை நன்மை என்று நினைத்துக் கொண்டு சில மக்கள் அது மாதிரியான சுபான மௌலுதை ஓதி வருவதை பார்க்கின்றோம். எனவே இது மாதிரியான பிரச்சாரத்தின் மூலமாக அவர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் நேர்வழி காட்ட போதுமானவன், நம்ம நேர்வழி காட்டிட முடியாது. எடுத்து சொல்வதுதான் நம்ம கடமையாக இருந்தாலும் கூட இந்த முயற்சியிலே நாம் பின்தங்கி விடக்கூடாது. எனவே இந்த விஷயத்திலே நாம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த தனிநபர் தாவாக்கள் என்பது ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நிறைய மக்கள் தொழுதுட்டு வருவாங்க, தெருக்கல்ல அங்கங்க நின்றுகிட்டு இருப்பாங்க. அவங்க மௌலுதை ஓதக்கூடிய வழக்கமுடையவராக, அதுல நம்பிக்கையுடையவராக இருப்பாங்க. அவர்களை சந்தித்து அழகிய முறையிலே அவங்களுடைய மனசுல பதிகிறது மாதிரி உரிய ஆதாரங்களை எல்லாம் சொல்லி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நோட்டீஸையும் கூட அவருடைய கையிலே கொடுத்து அவர்களை இந்த நேர்வழியை நோக்கி நம்ம அழைக்கணும். மௌலுது ஓதாதீங்க, அது ஒரு பாவமான காரியமா இருக்கு, நம்முடைய ஈமானே இதனால வந்து பால்பட்டு போய்விடும் என்கிற விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு விளக்கி அவர்களை நேர்வழி நோக்கி அழைக்கக்கூடிய ஒரு பணியையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். கூடுதலாக நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், வரக்கூடிய வாரத்திலே, வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலே நமது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மர்கஸ்களிலும் இந்த மௌலிது ஒரு வழிகேடு என்கின்ற தலைப்பிலே நமது பிரச்சாரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஜும்மாவுக்கு நிறைய மக்கள் வருவாங்க. நம்முடைய இந்த பிரச்சாரம் என்பது அந்த மர்க்கஸ்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பக்கத்தில் உள்ள மக்களுக்கும் கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்போ அதை கருத்தில் கொண்டு அந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் எல்லா மர்க்கஸ்களிலுமே தமிழகத்திலே மௌலிது என்பது ஒரு வழிகேடு என்பதை அந்த மக்களுக்கு அழுத்தம் திருத்தமாக விளக்கமாக சொல்லும் விதத்திலே நம்முடைய பிரச்சாரங்களை அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்ப இதிலே நாம் எப்படி களமிறங்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்திலே இல்லாத, நபிகளார் காட்டித்தராத, எதை ஓதினால் நமக்கு நரகம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட மௌலிது வரிகளை நன்மை என்று நினைத்துக் கொண்டு சில மக்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். அவர்களை நம்ம நேர்வழிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு நாம் சத்தியத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு களத்திலே நாம் இறங்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையிலே அந்த மக்களை சத்தியத்தை நோக்கி அழைத்து வருவதற்குரிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறது. இதை கவனத்திலே வைத்துக் கொண்டு இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய தலைப்பு இணை வைப்பை வேரறுத்த இப்ராஹீம் நபி என்கின்ற இந்த தலைப்பை மையப்படுத்தி மௌலிதுக்கு எதிரான பிரச்சாரங்களை நம்ம மேற்கொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படையாக இருக்கிறது. இன்னொரு அடிப்படை என்ன என்று சொன்னால், இந்த பதினைந்து தினங்களுக்கு பிறகு நாம சொல்றது முதல் பதினைந்து தினங்கள் நீங்கள் மௌலிதை பற்றிய பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும். அடுத்த எஞ்சிய ஒரு பதினைந்து தினங்கள் இருக்கிறது. இந்த தினங்களிலே இந்த மௌலிது அல்லாத பல இணை கற்பிப்பு காரியங்கள் மக்கள்கிட்ட இருக்கு. உதாரணமாக தர்கா வழிபாடு, அதை நம்ம பேசலாம். இன்னைக்கு தமிழகத்தில் பல ஊர்களில் இறந்து போனவங்களுடைய அடக்கஸ்தலங்களை கட்டி வைத்து கொண்டு அதை கட்டிடங்களாக ஆக்கி கொண்டு அங்கே ஒரு வழிபாடு நடக்கின்றது. அந்த இறந்தவங்கள்ட்ட போய் நம்ம கோரிக்கை வைக்கலாம், நம்முடைய தேவைகளை அவங்கள்ட்ட கேட்கலாம் என்று ஒரு கூட்டம் மக்களை வழிகேட்டிலே ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. இது மாதிரியான விஷயங்களை நம்ம மக்களுக்கு புரிய வைக்கணும். இணை கற்பிப்பு என்பது எப்படி மௌலிது என்பது இணை கற்பித்தலாக இருக்கிறதோ, தர்கா வழிபாடு என்பதும் ஒரு இணை கற்பித்தல் தான் என்பதை அந்த மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய விதத்திலே நம்முடைய பிரச்சாரங்களை அமைக்கலாம். முதல் பதினைந்து தினங்கள் நாம் மௌலிதுக்கு எதிராக, குறிப்பாக சுபான மௌலிதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். அடுத்து இருக்கக்கூடிய அந்த பதினஞ்சு தினங்களை பொறுத்த வரைக்கும் தர்கா வழிபாடு, தாயத்து மாதிரியான மற்ற ஷிர்கான விஷயங்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்த பிரச்சாரங்களை நாம் வீரியத்தோடு களமிறங்கி செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். எப்படி இப்ராஹீம் நபி அவர்கள் ஏகத்துவத்தில் நிலைத்திருந்தார்களோ, ஷிர்க்கை வெறுத்தார்களோ, ஷிர்க்கை ஒழிப்பதற்கு இணை கற்பித்தலை வேறறுப்பதற்கு பாடுபட்டார்களோ, அதே போன்று நம்முடைய இந்த பிரச்சாரத்தின் வாயிலாகவும் மக்களுக்கு நாம் சத்தியத்தை எடுத்துரைக்க வேண்டும். எனவே நாம் உங்களுக்கு சொன்ன இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்வது, தெருமுனை கூட்டங்களை நடத்துவது, பொதுக்கூட்டங்களை நடத்துவது, மார்க்க விளக்கு கூட்டங்களை நடத்துவது, பெண்களுடைய குழு தாவாக்களை நாம் வீரியப்படுத்துவது, தனிநபர்களை சந்தித்து இந்த மௌலுதுக்கு எதிரான பிரச்சாரங்களை நாம் முன்னெடுப்பது என்று இது மாதிரியான விதத்திலே நம்முடைய பிரச்சாரங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய இந்த அழகிய அழைப்பு பணியை ஏற்றுக்கொண்டு நமக்கு நிறைவான கூலியை தருவதோடு அறியாமையிலே இது மாதிரியான சிற்கான காரியங்களை செய்யக்கூடிய மக்களையும் நேர்வழிப்படுத்த வேண்டும். அதற்கு அல்லாஹ் துணை புரிவானாக என்று கூறி இந்த சிறிய விளக்க வீடியோவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.